தேம்ரவி சார் உங்களுக்கு மனைவி மாமியார் நல்லா அமைச்சிருக்காங்கப்பா உண்மையிலே சொல்றேன் இந்த மாதிரி மாமியார் எனக்கு கிடைக்கலையா அப்படின்ற எனக்கு ஒரு மன வருத்தம் இருக்கு நல்லா நடிச்சிருக்கீங்கப்பா அந்த பரமேஸ்வரன் பரமேஸ்வரி அப்புறம் இப்படி பல பேருக்கு சொந்தக்காரங்க நான் பிக் பாஸ்க்கு அப்புறம் அதனால என் மட்டும் வாய்ப்பு என்னோட செயல் தான் வந்து தனிந்தது காடு சைரனுக்கு வணக்கத்தை போடு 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 இப்ப வந்து சைரன் படம் பார்த்துட்டு வரா ஜெயம் ரவி சார் ஜெயம் ரவி வந்து அந்த சால்ட் அண்ட் பெப்பர் லுக்ல ரொம்ப அற்புதமா இருக்காரு அட்டகாசமா இருக்காரு அதுவும் இதுல வந்து டபுள் லுக்ல வராரு ஒரு கல்யாணமான வயசு பையனா வராரு அதுக்கப்புறம் ஒரு வயசு பொண்ணுக்கு பதிமூணு பதினாலு வயசு பொண்ணுக்கு ஒரு அப்பாவா வராரு எப்படி விசுவாசம் படத்துல அஜித் சார் வந்து அந்த பொண்ணு அவ்வளோ பாசமா இருந்து அந்த படம் வந்து சூப்பர் ஹிட் ஆச்சோ அதே மாதிரி இந்த படத்துலயும் பாசத்துல ஜெயம் ரவி சாரு அவ்வளோ அற்புதமா நடிச்சிருக்காரு அவரோட நடிப்பை பத்தி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ஜெயம் ரவி சார் நீங்க வந்து எப்பவுமே மினிமம் கேரண்டி அதுக்கு வந்து இந்த படமும் ஒரு உத்தரவாதம் தான் எந்த படம்னு உங்களுக்கு தெரியாது இல்ல

ஒரு பொறுப்பான ஹீரோயினாக இந்த போலீஸ் வந்து நம்ம கீர்த்தி சுரேஷ் அவரில் நடிச்சிருக்காங்க சூப்பர் வாழ்த்துக்கள் அப்புறம் அந்த ஜெயம் ரவிக்கு பேராக ஒருத்தவங்க நடிச்சிருக்காங்க அவங்க அனுபமா அனுபமா பரமேஸ்வரியா நான் பரமேஸ்வரனா பரமேஸ்வரி அப்பா ஆத்தா பரமேஸ்வரி நல்லா நடிச்சிருக்கீங்கப்பா அந்த ஏப்பா ஒரு பேர் சொல்லுங்க பரமேஸ்வரன் பரமேஸ்வரி அப்புறம் மகிலாண்டா ஈஸ்வரி இப்படி பல பேருக்கு சொந்தக்காரங்க

அந்த பேக் கிரவுண்ட் மிஸ்டிக் சாம் சிஸாப்பா இருக்கிற நீ நீ தாரா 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 தரானு அந்த ஓபனிங்ல இருந்து எண்டு வரைக்கும் எல்லாம் சூப்பரா போட்டிருக்கீங்க சாம் சிஎஸ் உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்புறம் சாங்குக்கு மட்டும் ஜிவி பிரகாஷ் நினைக்கிறேன் மெலோடி நல்லா சூப்பரா போட்டிருங்க அப்புறம் ஒரு ஃபைட்டு அது சொல்லி ஆகணும் திலீப் சுப்ராய் மாஸ்டர் அந்த பர்டிகுலரா அந்த துணி துவைக்கிற இடத்துல ஒரு ஃபைட் ஒண்ணு வருது இல்ல அது ஒரு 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 டைலாக் சொல்லி சொல்லி அடிக்கிறது ஆமா நல்லா சூப்பரா பண்ணிருக்கீங்க திலீப் சுப்ராய் மாஸ்டர் உங்களுக்கு வாழ்த்துக்கள் அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்துக்கு வரேன் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த எப்படி மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவறான் ஆனா மாமியார் அமைவதெல்லாம் பல வருட தவம் தான் இந்த படத்தோட புடிசர் அவங்க பேர் சுஜாதா விஜயகுமாரா ஜெயம் ரவி சார் உங்களுக்கு மனைவி மாமியார் நல்லா அமைச்சிருக்காங்க பா நல்லா சூப்பரான ஒரு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணிருக்கீங்க சுஜாதா விஜயகுமார் மேடம் உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் உண்மையிலே சொல்றேன் இந்த மாதிரி மாமியார் எனக்கு கிடைக்கலையா அப்படின்ற எனக்கு ஒரு மன வருத்தம் இருக்கு அடுத்த மாதிரி ஒரு தயாரிப்பாளர் ஒரு மாமியார் எனக்கு வேண்டிக்கிறேன் படம் வந்து ரொம்ப அருமையா இருக்கு இடத்துல தூக்கி போட்டுட்டு போறவன் என்கிட்ட வந்து பயத்தை பத்தி பேசாதீங்க அப்படின்னு ஹீரோ சொல்லுவாரு அந்த மாதிரி வசனங்களா ரொம்ப அற்புதமா இருக்கு இந்த ஹோல் டீமுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் உண்மையிலே சொல்றேன் ஜெயம் ரவி அவர்கள்னாலே ஒரு மினிமம் கேரண்டி இந்த என்னவா இல்லவா நான் பிக் பாஸ் அப்புறம் தெரிஞ்சிட்டேன் அதனால என்பதை வாய்ப்பு என்னோட செயல்தான் பேசும்